EXAM VISION viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு கான்ஸ்டிடியூஷன் தலைப்புல லோக்பால் அமைப்பு பத்தி டீடைல்டா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை பார்க்கறதுக்கு முன்னாடி யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும். ஓகே, டாபிக் போலாம். லோக்பால் அமைப்பு நிர்வாக சீர்திருத்த ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. சரிங்களா? இந்த ஆணையத்தின் அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அக்டோபர் அக்டோபர் சரிங்களா அக்டோபர் மாதம் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அடுத்து நிர்வாக சீர்திருத்த ஆணையத்தின் முதல் தலைவர் யாரு? மொரார்ஜி தேசாய். சரிங்களா? இந்திய பிரதமரான மொரார்ஜி தேசாய் அவர்கள் தலைமையில தான் இந்த நிர்வாக சீர்திருத்த ஆணையம் அமைக்கப்பட்டது. அடுத்து லோக்பால் லோக் ஆயுக்தா இந்த ஆணையத்தின் பரிந்துரையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா இரண்டு அடுக்கு, சரிங்களா, இரண்டு அடுக்கை கொண்ட லோக்பால் லோக் ஆயுக்தா அமைப்புகள் அமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா லோக்பால் அப்படின்ற வார்த்தையை முதலில், சரிங்களா, முதலில் பயன்படுத்தியவர் யாரு அப்படின்னா எல் எம் சிங்வி. சரிங்களா? இந்த எல் எம் சிங்வி பரிந்துரை அடிப்படையில தான் நம்மளுடைய மூன்றடுக்கு பஞ்சாயத்து, சரிங்களா, நம்ம இப்போ பின்பற்றி கொண்டிருக்கிற மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறை வந்து இவர் கொண்டு வந்ததுதான். சரிங்களா? L M Singhvi. Okay, அடுத்து ஒம்புட்ஸ்மேன். ஒம்புட்ஸ்மேன் என்ற வார்த்தை எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா ஸ்வீடன் நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. ஒம்புட்ஸ் அப்படின்னா பிரதிநிதி, மக்கள் பிரதிநிதி என பொருள். ஓகேங்களா? மேன் அப்படின்னா அதிகாரி. அப்போ மக்கள் பிரதிநிதிகளை அதிகாரத்தை கொண்ட அதிகாரி, அதாவது மக்கள் பிரதிநிதிகளின் குறைகளை தீர்க்கும் அதிகாரி. சரிங்களா? மக்கள் குறைகள் குறைகளை தீர்க்கும் அதிகாரி என்பது இதன் பொருள், ஒம்புட்ஸ்மேன். சரிங்களா? ஸ்வீடன் நாட்டிலிருந்து தான் இப்போ இருக்க லோக்பால் முறை எடுக்கப்பட்டது. சரிங்களா? மசோதாக்கள் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, எழுபத்தி ஒன்னு, எழுபத்தி ஏழு, எண்பத்தஞ்சு, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு காலவாக்கில் லோக்பால் மசோதா அறிமுகப்படுத்தப்பட்டது. சரிங்களா? முத முதல்ல எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல அறிமுகமானுச்சு. அறுபத்தி ஒன்பதுல ஒப்புதல் கொடுக்கப்பட்டது. சரிங்களா? அறுபத்தி எட்டுல சட்ட மசோதா தாக்கல் செய்யப்பட்டு அறுபத்தி ஒன்பதுல ஒப்புதல் கொடுக்கப்பட்டது. மக்களவை கலைக்கப்பட்டதால என்ன ஆயிடுச்சு? மசோதா காலாவதி ஆயிடுச்சு அறுபத்தி ஒன்பதுல. அதுக்கப்புறம் எழுபத்தி ஒண்ணு, எழுபத்தி ஏழு, எண்பத்தஞ்சு, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூத்தாறு, தொண்ணூத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுல அறிமுகப்படுத்தப்பட்டது. ஓகேங்களா? ஓகே, லோக்பால் அமைப்பு பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஊழல் தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு சட்டத்தின்படி லோக்பால் அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. இதன் நோக்கம் என்ன அப்படின்னா பொதுப்பணிகளில் ஊழலை ஒழிக்கிறதா முக்கிய நோக்கம். சரிங்களா? அதாவது பொதுப்பணி அதிகாரிகள், பிரதமர்கள், மத்திய அமைச்சர்கள், சோ இது மாதிரி யாரு தப்பு பண்ணாலும் சரிங்களா, அதனை விசாரித்து நடவடிக்கை எடுக்க நடவடிக்கை எடுக்க பரிந்துரை செய்யும் அமைப்பு தான் லோக்பால் அமைப்பு. சரிங்களா? இப்போ அமைப்பை பத்தி பார்க்கலாம். ஒரு தலைவர் மற்றும் எட்டு உறுப்பினர்கள் இதில் இடம்பெறுவர். ஐம்பது பர்சன்ட் உறுப்பினர்கள் யாரெல்லாம் வருவர் அப்படின்னா எஸ்சி, எஸ்டி, மைனாரிட்டி கம்யூனிட்டிஸ் என்ன சொல்லக்கூடிய சிறுபான்மை வகுப்பினர், பெண்கள். சரிங்களா? இதுல பிப்டி பர்சன்ட் இவங்க தான் இருப்பாங்க. ரிமைனிங் பிப்டி பர்சன்ட் வந்து அதர் பீப்புள்ஸ். சரிங்களா? அடுத்து தேர்வுக்குழு, பிரதமர், சபாநாயகர், மக்களவை எதிர்க்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்ற நீதிபதி, சட்ட வல்லுநர். சரிங்களா? சோ இந்த ஐவர், சரிங்களா, இந்த ஐவர் குழு தான் யாரை தேர்வு செய்யும்? லோக்பால் லோக்பால் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை தேர்வு செய்யும் அமைப்பு. சரிங்களா? பிரதமர், சபாநாயகர், மக்களவை எதிர்க்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்ற நீதிபதி, சட்ட வல்லுநர். சரிங்களா? இந்த அஞ்சு பேர் தான் வந்து தேர்வு செய்வாங்க. அடுத்து விசாரணை அதிகாரம். யாரெல்லாம் விசாரிக்கும் அதிகாரம் பெற்றது லோக்பால் அமைப்பு அப்படின்னா பிரதமர், மத்திய அமைச்சர்கள், group A, B, C, D அதிகாரிகள். சரிங்களா? அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கக்கூடிய குரூப் ஏ, சி, டி அதிகாரிகளை விசாரிக்கும். சரிங்களா? குறிப்பா இந்த விசாரணை வளையத்துக்குள்ள யார் வருவாங்க அப்படின்னா பிரதமர். பிரதமரே தப்பு பண்ணியிருந்தாலும் அவருக்கு கீழ் வரக்கூடிய அமைச்சகம், பொறுப்புகள், சோ எல்லாத்தையுமே விசாரிக்கும் அதிகாரம் வந்து இருக்கு. ஓகே, லோக்பால் அமைப்பு இந்தியாவுல எப்போது நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு ஜனவரி ஒன்னு அன்று நடைமுறைக்கு வந்தது. நடைமுறைப்படுத்திய இந்திய பிரதமர் யாரு அப்படின்னா டாக்டர் மன்மோகன் சிங். சரிங்களா? மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருக்கும்போது சட்டம் நடைமுறை ஆனுச்சு. சரிங்களா? லோக்பால் சட்டம் வந்து நடைமுறை ஆனுச்சு ரெண்டாயிரத்தி பதினாலு ஜனவரி ஒண்ணுல. லோக்பால் சட்டம் வந்து எப்போது பாஸ் ஆனுச்சு பார்லிமெண்ட்ல அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு டிசம்பர் பதினேழு. சரிங்களா? லோக்பால் சட்டம் வந்து பார்லிமெண்ட்ல எப்போ பாஸ் ஆனுச்சு அப்படின்னா இது ரொம்ப முக்கியமானது, கேட்பாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு டிசம்பர் பதினேழு. ஓகேங்களா? அடுத்து லோக்பாலின் முதல் தலைவர் யாரு அப்படின்னா பினாகி சந்திரகோஷ், அதாவது முன்னாள் ஓய்வு பெற்ற சுப்ரீம் கோர்ட் நீதிபதி. சரிங்களா? சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம் கோர்ட்டுடைய முன்னாள் ஜட்ஜு, ரிட்டையர்டு ஜட்ஜு தான் இவரு, ரிட்டையர்டு ஜட்ஜ். ஓகேங்களா? பினாகி சந்திரகோஷ். தற்போது யாரு அப்படின்னா கன்வில்கர், ஏ எம் கன்வில்கர் அவர்கள் தான் தற்போது லோக்பால் அமைப்பின் தலைவர். லோக்பால் சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணின் படி ஓகேங்களா இருபத்தைந்து மாநிலங்கள்ல லோக் ஆயுக்தா நடைமுறையில இருக்கு. சரிங்களா? நம்ம தமிழ்நாடு உட்பட இருபத்தி ஐந்து மாநிலங்கள்ல லோக் ஆயுக்தா சரிங்களா? லோக் ஆயுக்தா அமைப்பானது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஓகேங்களா? ஓகேங்க, நம்ம கிளாஸ்ல டீடைல்டா லோக்பால் அமைப்புனா என்ன அப்படின்றத பார்த்தோம். அடுத்த வகுப்புகளை லோக் ஆயுக்தா அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிட்ட சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. Thank you.